புண்ணியம் செய்யறடா. ஆனால் யாரை வணங்க வேண்டும்? எனது ஆசான் முருகனை வணங்கு. ஆசான் முருகப்பெருமானை வணங்குடா. முருகா, நந்தீசா, அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருமூல தேவா என்று கூப்பிட்டு வர்றான். ஆக ஒரு உலகத் தலைவன் முருகன் தான். அவன் நாம சொல்லவே ஒரு கோடி தவம் சேர்க்கணும். அவன் என்ன அவ்வளோ தவமா? ஏடா முதுவை வென்றவன்டா, சாக வென்றவன் அவன். யாராவது சொல்ல முடியுமா? நான் சாக மாட்டேன், எனக்கு முதுமை இல்லை சொல்ல முடியும் உன்னாலே? பெரிய பெரிய மேதை வட இது விளையாட்டாக இருக்கான். பெரிய பெரிய மேதையெல்லாம் ஏய் உனக்கு சாவு இருக்கான்னு கேட்டான். இருக்குடா. தடுக்க முடியுமா? முடியாது. நான் தடுப்பேன், தடுத்தேன், தடுப்பேன், தடுத்தேன், தடுப்பேன். யாரை கூப்பிட்டா? என்னை கூப்பிட்றா, என்னை கூப்பிட்டு நான் அவனுக்கு அருள் செய்கிறேன். அவ்வளோ பெரிய வல்லமையா? ஒளிப்பிளம்பி ஒளிச்சுடராக.